Praise the Lord. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம், கடன் வாங்கியாச்சும் காணிக்கை கொடு, தசமபாக காசு மிராண்டிகள். இன்றைக்கி காணிக்கை கேட்காத சர்ச்சும் இல்லை, தசமபாகத்தை பற்றி பேசாத சபையும் இல்லை. காணிக்கை மற்றும் தசமபாகம் கேட்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல, எப்படி கேட்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் தான் நான் சொல்கிறேன்.
இந்த கஞ்ச பிசினாரித்தனம் பண்ணி இந்த தசம்பாகத்தில் கையை வச்ச கேஸு, அப்புறம் வந்து நான் என் என்ன ஆனாலும் என் கம்மலை கழட்ட மாட்டேன், என் செயினை கழட்ட மாட்டேன், என் இதை கழட்ட மாட்டேன், அதை கழட்ட மாட்டேன், கொடுத்துட்டா என்ன பண்ணுறது?
காணிக்கை மற்றும் தசமபாக விஷயங்களில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஒருத்தங்க மனமுவந்து கொடுக்கறது, மிரட்டி வாங்குறது கண்டிப்பாக இல்லை.
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தசம பாகத்தை வஞ்சிக்கிற ஆள், ஞாயிற்றுக்கிழமை ஒம்பது மணி சர்வீஸ்னால் ஒம்பது முக்காலுக்கு அப்படியே வந்து தேடி மேலே போய் உக்கார்ற குரூப்பு. நான் என்ன சொல்கிறேன், உள்ளே வரும்போதே பொத்துன்னு விழட்டுங்கிறேன். நான் ஏன் கழுதை உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? தோத்திரம்.
அண்ட் இவங்க ஹைலைட் பண்ணுற இன்னொரு விஷயம், அனனியா சப்பீராள் தன்னோட நிலத்தை விற்று கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கும்போது அதில் ஒரு பங்கை எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்காக கூட கடவுள் அவங்கள கொன்னுட்டாரு. ஸோ நீங்களும் எல்லாத்தையுமே சர்ச்சுக்கு கொடுக்கணும். நீங்கள் ஏதாவது எடுத்து வச்சிங்க அப்படின்னா கடவுள் உங்களை தண்டிப்பார். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்தில் நடந்த இதை மென்ஷன் பண்ணி எப்பவுமே இவங்க சொல்லுவாங்க.
உடனே கேட்குறான், ஏண்டா ஆண்டவர் உனக்கு எவ்வளோ வித்து கொடுத்தாரு, நீ எவ்வளோ சொல்கிற, ஆண்டவர்கிட்ட எவ்வளோ துணிகரமாக பொய் சொன்னன்னு அவன் அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்து செத்தான். ஆண்டவருடைய லாஜிக் கொடுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும்.
அதே அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை இவங்க தெளிவாக படிச்சிருந்தா இவ்வளோ பிரச்சனையே இல்லை. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பியதென்ன? ஆமென். இதுக்கு முன்னாடி அதிகாரத்தில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா, சிலர் அந்த நிலத்தை விற்று உடைமைகளை வந்து அப்போஸ்தலர் பாதத்தில் வைத்தனர் அப்படின்னு இருக்கும். ஸோ அனனியா உடைமையை விற்று கொடுக்காம கூட இருந்திருக்கலாம், இல்லை பாதி கூட கொடுத்துருக்கலாம். பிரச்சனை என்ன அப்படின்னா, அவன் சாத்தானோட பேச்சை கேட்டது. அனனியா சாகணும் அப்படின்னா அந்த கிரைய பணத்தை எடுத்து வச்சுப்பவே சேர்த்துருக்கலாம். ஆனால் அவன் செத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சீசர்கள் முன்னாடி கர்த்தரோட சமூகத்தில் பொய் சொன்னது. சாத்தான் பொய் சொல்ல அவன் மனசை தூண்டினதுக்காக. பேதுரு சப்பீராள் கிட்ட கூட கேட்பாரு உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவளும் பொய் சொன்னதுனால தான் அவளும் தண்டிக்கப்பட்டிருப்பா. ஆனால் இது எதுவுமே புரியாமல் அவங்க காணிக்கை கொடுக்காதனால தான் செத்தாங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லாவற்றையும் வித்து அப்போஸ்தலர் பாதத்துல வைத்தார்கள்னு இருக்கு. அதுல ஒரு பங்கு எடுத்து வச்சாலும் செத்து போயிருவேனும் இருக்குன்னு சொன்ன.
புதிய ஏற்பாட்டில் தசம பாகத்தை பற்றி மென்ஷன் பண்ணலை அப்படின்னா கூட எல்லாவற்றையும் விற்று தரித்திரனுக்கு கொடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் தசம பாகம் மாதிரி டென் பர்சன்ட்லாம் கொடுக்கக்கூடாது, எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட பாயிண்ட்டு.
இப்போ விசுவாசி செய்ய வேண்டியது என்ன? உன்னுடைய தேவைக்கு கொஞ்சம் ஒன்றை வச்சுக்கிட்டு மிச்சத்தை எல்லாத்தையும் கொடுக்கணும். தரித்திரர் கொடுக்கணும், உங்க ஆசாரியனுக்கு கொடுங்க, விதவைகளுக்கு கொடுங்க, ஆர்ஃபனேஜ் அனாதைகள் இருக்கிறாங்க அவங்களுக்கு கொடுங்க.
ஆக்சுவலி அங்கே வந்தது வந்து ஒரு பெரிய பணக்காரன். அவனோட ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அவன் சொத்து மேலே இருந்ததுனால இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லியிருப்பார்.
பட் நம்ம நிலமை எப்படின்னா, ஆக்சுவலி நம்மளே தரித்திரர் தான். நம்மளோட அன்றாட தேவைக்காக தான் நம்ம ஓடிட்டுருக்கோம். இதில் நம்ம கடவுளையும் நம்ம தேடிட்டு இருக்கோம். ஏழை பெண் கூட தன்னால் முடிஞ்ச காணிக்கையை தான் கொடுத்தா, அதை கூட இயேசு கிறிஸ்து பாராட்டினாரு. ஸோ நம்ம நம்மளால் முடிஞ்சதை கொடுத்தா கூட அது தப்பில்லை. அண்ட் இன்னும் சிலர் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் தசமபாகம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்.
நம்ம கொடுக்கிற பணம் ஆண்டவருக்கு தேவையில்லை, அது பணம் பரலோகத்தில் செல்லாது. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக கொடுக்கிற சொல்றாரு, என் கையில கொடு, என் கையில பட்டா அது பெருகும்.
இங்கே இவங்க ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்கிறது பணம் மற்றும் உலகம் சார்ந்த விஷயங்கள். ஒருவேளை உங்கள் கையில் காசு இல்லைன்னா கூட எப்படியெல்லாம் காசு ரெடி பண்ணி காணிக்கை கொடுக்கலான்னு அவங்களே ஐடியா கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்குகிற லோனில், கடனில் கூட நீங்கள் காணிக்கை கொடுக்கலாம் அப்படின்னு ஐயா சொல்கிறாரு.
என் வீடு கட்டுவதற்காக நான் லோன் எடுத்திருக்கிறேன், அதில் நான் இந்த காணிக்கையை கொடுக்கிறேன். என் வீட்டை விற்றேன், பணம் வந்தது, அதில் இந்த காணிக்கையை கொடுக்கிறேன். என் பிள்ளைக்கு நிறைய மார்க் வந்தது, அதில் இந்த காணிக்கையை கொடுக்கிறேன். மார்க்.
இவங்க கொடுக்குற உபதேசங்கள் மூலியமாக எனக்கு பரலோக வாழ்க்கை கிடைக்குது அப்படின்னா பத்தில் ஒரு பங்கு இல்லை, பத்தில் ஒம்பது பங்கு கூட தசமபாகங்கள் கொடுக்கலாம்.
சம்பாத்தியத்தை கேட்டு ஐம்பதாயிரம் சம்பாத்தியம், எண்பதாயிரம் சம்பாத்தியம், மகன் சம்பாதிக்கிறான், மகா சம்பாதிக்கிறான், பிள்ளைங்க சம்பாதிக்கிறான், வெளிநாட்டுல சம்பாதிக்கிறான், போடுற காணிக்கை எவ்வளவு? சாத்தானாலே பிடிக்கப்பட்டவர்கள். போடுற காணிக்கை பார்த்தா பத்து ரூபா நோட்டு, வெக்கமா இல்ல? ஆண்டவரை பிச்சைக்காரன் சொல்ல, நீ பிச்சைக்காரனை மாறுவியே தவிர.
ஆனால் அதுவே இவங்களால எனக்கு நித்திய வாழ்க்கை கிடைக்கல அப்படின்னா நான் கொடுக்குற ஒரு ரூபா கூட வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ நித்திய வாழ்க்கையை பைபிளில் தேடுவோம், அதை பெறுவோம். ஆமீன். அண்ட் ஆபிரகாம் யாக்கோபு தசமபாகம் கொடுத்தாங்க. சுவிசேஷத்தினால் பிழைப்பு உண்டாயிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பைபிள்லே சொல்லியிருக்கிறதா சொல்லுவாங்க. இதை பற்றி அடுத்த பார்ட்டில் நம்ம பார்க்கலாம். அண்ட் நீங்கள் ட்ரூ ஃபாலோவராக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.